முடக்குவாதம், மூட்டுவாதம், Pakkavaatham வாதம், இது மாதிரி நரித்தலைவாதம், இப்படி மாதிரி பல வாத நோய்களுக்கு இது சிறப்பான மருந்தாக வேலை செய்யும்.
ஓகே. ம். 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 ஓகே.
அதாவது நூறு எம்எல் வாட்டர் வந்து அறுநூறு ஐம்பது எம்எல் தண்ணியாக சுண்டி உள்ளுக்கு குடித்து வர சாதாரண வாயு தொந்தரவால் ஏற்படக்கூடிய வலிகளை போக்கும்.
ம். ஓகேயா. ம். ம்.
அன்னன்னைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தினந்தோறும் அந்த பக்கவாதத்தால் ஏற்பட்ட வலிகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா திரு மணிகண்டன் சார் இருக்காரு. இவர் பாரம்பரிய வைத்தியர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா வாத நாராயண இன்றைய மூலிகை கொடுத்துருக்கிறாரு. அதனுடைய பயன்களை பற்றி அவர் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
ஏன்னா மூலிகை கொடுத்துருக்கீங்க, இதனுடைய பயன்கள் என்ன, இது எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லுங்க ஐயா. அங்கே பாரு.
ஐயா, இதை பார்த்தீங்கன்னா வாத நாராயணன் சொல்கிறத விட வாதம் அறுப்பான்னே சொல்லலாம்.
ஓகே.
எண்பத்தி நாலு விதமான வாதங்களுக்கும் திமிர்வாதம், முடக்குவாதம், மூட்டுவாதம், Pakkavaatham வாதம், இது மாதிரி நரித்தலைவாதம், இப்படி மாதிரி பல வாத நோய்களுக்கு இது சிறப்பான மருந்தாக வேலை செய்யும்.
ம். ம். ஓகே. ம். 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 ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா பல முறை உண்டு இது செய்கிறது.
ம். ம். ம்.
இந்த இலையை கஷாயம் வைத்து இதனோடு சதகுப்பை சேர்த்து சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சு, அதாவது நூறு எம்எல் வாட்டர் வந்து அறுநூறு ஐம்பது எம்எல் தண்ணியாக சுண்டி உள்ளுக்கு குடித்து வர சாதாரண வாயு தொந்தரவால் ஏற்படக்கூடிய வலிகளை போக்கும்.
ம். ம். ஓகே. ம். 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 ஓகேயா. ம். ம்.
இன்னொன்று, இதை வந்து நைட்டில் தண்ணியில் போட்டுட்டு இதனோடு முடக்கத்தான் இலை, நொச்சி இலை நைட்டில் தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியை மறுநாள் காலையில் கொதிக்க வைத்து நீங்கள் சாதாரணமாக கொதிக்க வச்சு இதை இப்போ முன்ன சொன்ன மாதிரியே உள்ளுக்கும் சாப்பிடலாம்.
ம். ஓகே. ம். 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 அதாவது பார்த்தீங்கன்னா இது மூன்று இலையும் போட்டு நீங்கள் நைட்லேயே ஊற வச்சிடணும்.
நைட்டில் போட்டு வச்சிடணும் தண்ணியில்.
ஊற வச்சுட்டு காலையிலே எடுத்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் அது நூறு மில்லி ஊற்றி ஐம்பது மில்லி கொதிக்க வைக்கணும், இல்லை அது அப்படியே கொதிக்க வச்சு பா சாப்பிட்லாமா?
ஐம்பது மில்லியாக சுண்டணும்.
சுண்டை வச்சு பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வாதம் சம்பந்தம்.
மிக அபரீதமான வாப, அதாவது முடக்கவாதம் வந்து ரொம்ப கை கால் வலியாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது குடித்து வர விரைவில் நீங்கள் எந்த மருந்து எடுத்துக்கினாலும் இது கொடுத்தீங்கன்னா விரைவில் வந்து உங்களுக்கு நலம் பெறலாம்.
ஆமாம் ஆமாம். ம். ஆ. சரி. ம். ஆமாம். இப்போ வாதத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாதம் வந்துருச்சுன்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இழுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஆள் வேணும். ஆனால் அந்த வாத நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா பல வெரைட்டியில் வந்தாலும் இந்த ஒன் சைடு அடிக்கக்கூடிய அந்த வாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது வரவே கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா அதனால அவங்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு எனக்கு யாருமே உதவி செய்ய முடியல, இந்த மாதிரி ஆமாம் மனநிலையும் பாதிப்பாது.
உடல்நிலை பாதிப்போட மனநிலையும் பாதிப்பாயிடுது.
அதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து சொல்லி வேற என்னென்ன மருந்துகள் பார்த்தீங்கன்னா அதை செஞ்சுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வாத தைலம், இதனோடு எருக்கம் இலை,
ஓகே. ம். ஓகே ஓகே.
எட்டினுடைய பழம் கிடைச்சா பழம் சேர்க்கலாம், இல்லை எட்டி இலை, வேப்ப எண்ணெய் கடுகு எண்ணெய் சம பங்கு.
ம். இலை சேர்த்திக்கலாம். ஓகே.
இந்த இலையை போட்டு பொண்ணூறுல வறுத்து அதை வறுத்து எடுக்கிற மாதிரி வறுத்து எடுத்து தைலப்பதமாக காய்ச்சி இறக்கிட்டு உடம்புக்கு இரவில் தேய்ச்சிட்டு இந்த இலை, இந்த நம்ம வாதநாராயண இலையும் நொச்சி இலையும் நைட்டில் தண்ணியில் போட்டு, முடக்கத்தை நைட்டில் தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை மறுநாள் காய்ச்சி நல்லா உடம்பு பொறுக்கும் சூட்டுக்கு காய்ச்சி நல்லா அமுத்தி அமுத்தி ஊற்றி வர உடம்பு குளிக்க வச்சோம்னா Pakkavaatham, திமிர்வாதம், முடக்குவாதம், மூட்டுவாதம், கீழ்வாதம் எந்த வாதமாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு வரும்.
ம். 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 ம்.
அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தினந்தோறும் அந்த பக்கவாதத்தால் ஏற்பட்ட வலிகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ம்.
இது உள்ளுக்கும் குடிக்கணும், மேலுக்கும் தேய்க்கணும்.
ம். நேர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வாதத்தால் அவதிப்பட்டிருக்காங்க. இந்த வாத வலிகள் வந்து பார்த்தீங்கன்னா வரவே கூடாது. நம்ம இன்றைக்கும் சித்தர்களும் சரி, நம்முடைய முன்னோர்களும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கவாதம்னு ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவங்க அவங்களுடைய அவங்க அன்றாட வாழ்க்கையை செய்யக்கூடிய ஒரு நிலையே மாறி போகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாதத்தில் எண்பத்தி நாலு விதமான வாதத்தில் நிறைய பேருக்கு வருது பார்த்தீங்கன்னா பக்கவாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்கவாதத்தை முற்றிலுமாக குணமாக்கக்கூடியதை பற்றி ஐயா சொல்லியிருக்காரு. ஐயா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நீங்கள் சொன்னீங்க, ஆயில் வந்து ப்ரிப்பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து எந்தெந்த நேரத்தில் பயன்படுத்தலாம், அதை எப்படி பயன்படுத்தலாம் சொல்லுங்க ஐயா.
எப்படியும் இல்லை, இரவு இப்போ நைட்டில் படுக்க போகிறீங்க, நைட்டில் உடம்புல தேய்ச்சிடணும்.
ம் ம் ம்.
உடம்புல தேய்ச்சிட்டு இன்னும் உமியோ இல்லை பச்சரிசி தவிடோ இருந்து வறுத்துட்டு ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா இன்னும் அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும்.
ம். அது ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் இந்த இலையை போட்டு காய்ச்சி உடம்புக்கு குளிக்கணும்.
ம் ம்.
நான் சொன்ன இலையை போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான விளைவுகள் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலாகவும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கஷாயமாக வச்சு உள்ளுக்கும் எடுக்கணும். இது இல்லாமல் குளியல் முறையிலும் நம்ம பண்ணிட்டு வரும்போது இந்த வாத வலிகள் வாதத்தால் வந்திருக்கிறதான எல் ஆ சொல்லுங்கய்யா.
அதே மாதிரி வள்ளலார் கண்ட மூலிகை இது.
ம்.
வாதம்ன்றது வந்து வாதம் ஒரு பக்கம்ன்றா அந்த பக்கவாதம்ன்றது மூளைக்கு போகக்கூடிய மூளையில வந்து ரத்தக்கட்டு கசிவு, அதனால தான் பக்கவாதம் வருது.
ரத்த ஆமாம், ரத்த கசிவு ம். ஆமாம்.
வள்ளலார் கண்ட மூலிகை வல்லாரை. அந்த வல்லாரிகையை வந்து அரைத்து தலையில தேய்ச்சி ஒரு மணி நேரம் ஊற விடுங்க.
ம். ம்.
வெறும் வல்லாரையவே பால் விட்டு அரைச்சாலும் சரி, இல்லை வெறும் தண்ணி விட்டு அரைச்சாலும் சரி, தலையில போட்டு ஊற வச்சு தொடர்ச்சியா ஒரு பதினைந்து நாள் கொடுத்து பாருங்க.
ஓகே. ம். ஓகே. தொடர்ச்சி
இந்த இந்த முறையை பக்கவாதம்ன்றது எவ்வளோ விரைவில் குணமாகும் பாருங்க.
ம். நேர்களை பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வள்ளலார் சொன்ன அந்த வல்லாரை எடுத்து தலைக்கு தேய்ச்சி நம்ம குளிச்சுட்டு வரும்போது ரொம்ப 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 சீக்கிரத்தில் குணமாயின்னு ஐயா சொல்லியிருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வாதத்தால் பக்கவாதத்தால் வந்த நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலையில் வந்து ரத்த கசிவு அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட நோய்களுக்கு ஒரு அற்புதமான மருத்துவத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லியிருக்காரு. இதில் வந்து ஆயில் காய்ச்சிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்ணமாக எடுத்துக்கலாம். சூரணம் இல்லாமல் அதில் க கஷாயங்களும் எடுத்துக்கலாம். கஷாயம் இல்லாமல் அதோடு கூட எண்ணெய் காய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி பல வெரைட்டிகளை பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வாதநாராயண இலையிலிருந்து ஐயா பார்த்தீங்கன்னா சொன்னார். ஐயா, இப்போ இந்த வாதநாராயண இலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு முட்டி வலி, முதுகு வலி, இந்த வலிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறீங்க ஐயா?
இப்போ சாதாரணமாக முட்டி வலின்னு சொல்கிறீங்க, விளக்கெண்ணெயில் போட்டு இதை வதக்குங்க.
ஆமாம். ம்.
முட்டி பொறுக்கிற சூட்டுக்கு வைங்க.
சரியா.
நைட்டில் வச்சுட்டு காலையில் எழுந்து வெந்நீர் விட்டுருங்க.
சரியா.
இதுவே போதுமானது.
இது அதாவது முட்டி வலி, முதுகு வலி, உக்காந்தா எழ முடியல, எழுந்தா உக்கார முடியல, இந்த பார்த்தீங்கன்னா கையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கெழு கெழுவாக வலி எடுக்கும்.
கை கால் வலி வலி எங்கே வலி இருக்குதோ விளக்கெண்ணெயில் வதக்கிட்டு அந்த இடத்துல பத்து போடுங்க நைட்டில்.
ஆமாம். ம்.
மறுநாள் காலையில் எழுந்து வெந்நீரில் குளிங்க, அந்த வலி சரி போகும்.
சரி. ஓகே. சரி சரி.
ஆனால் கம்பல்சரி எப்போ வாதம்னு வருதோ உள்ளுக்கு மருந்து சாப்பிடாம மேல் பூச்சில் மட்டும் குணமாகாதுங்க,
ஆமாம், இப்படி நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வலி வந்துருச்சுன்னா சும்மா ஆயில் போட்டு நம்ம தேய்ச்சிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயா பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கண்டிப்பாக மருந்து எடுக்கணும்னு சொல்கிறாரு.
ஆகாதுங்க.
ஏன்னா இவங்க தலைமுறை தலைமுறையாக பார்த்தீங்கன்னா வலி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா மரு மருத்துவம் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கு வாதத்துக்கும் சரி, அதே பார்த்தி பார்த்தீங்கன்னா வாதம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னது என்னன்னா, நான் நிறைய வந்து வாத வலிகளுக்கு எண்பத்தி நாலு விதமான வாதத்தில் பல வாதங்களுக்கு அது எப்படிப்பட்ட வாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னார். நேயர்களே, இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திங்க. அல்லது கஷாயமாகவோ ஆயிலாகவோ அல்லது தொடர்ந்து ஐயா சொன்னது போல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, வாதம் என்பது ஆற்றல், வாதம் என்பது பார்த்தீங்கன்னா உடலை இயங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த வாதத்துக்கு உண்டு. வாதம் குறைந்தாலும் அதிகப்படுத்தினாலும் பார்த்தீங்கன்னா வியாதிகள் ஏறும். அந்த வாதத்தை மிக முக்கியமாக சமநிலைப்படுத்தக்கூடாததான் இந்த வாத நாராயண இலை. இது நம்முடைய முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறோம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகையும் கூட. நேயர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இதனுடைய பயன்களை பற்றியும், இது எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம், எப்படி செஞ்சுக்கலாம், எப்படி ஆரோக்கியமாக வாத சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் ஆயில் தயாரிச்சிக்கலாம்னு சொல்லி ஐயா நம்மக்கிட்ட பேசினார். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் சரணம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.